கிளை அமைக்கும் போது பாகக்கிளை புத்தகத்தை நகல் சீராக்ஸ் எடுத்து ஒவ்வொரு பாகத்தை அமைக்கிற நேரம் இந்த எச்சரிக்கையை மிக மிக முக்கியமாக கருத்திலே கொள்ளணும். ஒரு பூத்தில் 9 பேர் போட்டோம்னா அந்த ஒவ்வொரு முடிவு அனுப்பிச்சிருக்கிறோம், அதை அனுப்புகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஜெராக்ஸ் காப்பி கொடுக்கப்படும். இதை படித்து கொண்டு இது பிரகாரம் தான் நடக்கணும். எடப்பாடி சொன்னாலும் மாவட்டத்தில் உள்ள மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளை கொண்டு 3 பொறுப்பு, மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகளை கொண்டு 3 என்ன கட்சி முடிவெடுத்து அறிவித்திருக்கிறதோ, எடப்பாடியார் மூலம் அமைத்திருக்கிறதோ, இதை இப்போ ஒரு தரத்துக்கு 2 தரம் பார்த்துட்டு மாற்றி அமையுங்கள். ஏற்கனவே இருக்கின்ற நிலை இந்த கட்சியினுடைய புதிய விதிகளுக்கு உட்பட்டு இல்லை என்றால் மாற்றி அமையுங்கள். 10 நாள் அதில் டைம் கொடுத்துருக்காரு, இன்னும் 4-5 நாள் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கங்க. ஆனால் that should be perfect என்ற முறையிலே அதை செய்ய வேண்டும். அந்த பொறுப்புக்கு வர்றவங்க அந்த பூத் ஏரியாவினுடைய ஆளாக இருக்கணும். எங்கேயோ ஒரு பூத்து இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். விருப்பு வெறுப்பின்றி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். குரூப்பிசமே கூடாது. இவர் வேண்டியவரே, அவர் வேண்டியவரே, இவர் நமக்கு எதிரி, அப்போ அப்படி பண்ணார் அப்படி பண்ணாருங்கிறது இல்லை. இப்போ வந்து ரெட்டலை ரெட்டலை ரெட்டலை, எடப்பாடி எடப்பாடி எடப்பாடி, இதை மட்டும் தாரக மந்திரமாக வைத்து குருப்பிசத்தை விட்டு விட்டு வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடு இல்லாமல் அந்த தேர்ந்தெடுக்க இருக்க வேண்டும். அதற்காக தான் இப்படிப்பட்ட விதிகளை வகுத்து எடப்பாடியார் கொடுத்திருக்கிறார். இதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். கிளை வார்டு வட்டக்கழக செயலாளர்கள் தங்கள் பகுதிக்கு உட்பட்ட பூத்து நிர்வாகிகளை அரவணைத்து பணியாற்ற வேண்டும். அது முக்கியம். இப்படி இந்த அமைப்பை போடுற நேரம் பாதிக்குதே நமக்குன்ட்டு ஏற்கனவே இருக்கிற கிளை செயலாளர்கள், வார்டு செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள் சங்கடப்படுவாங்க. அந்த சங்கட்டமே இருக்கக்கூடாது. போடக்கூடாது, ஆண்களை போடக்கூடாது. அதிலும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு ஜாதின்னு இருந்ததுன்னா ஒரே ஜாதியை சேர்ந்தவங்கள 4 பதவிக்கு, அந்த 9 பேரில் 4 பேர் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் கள நிலவரம் வேறையாக இருக்கும். அங்கே வன்னியர்கள் அதிகமாக இருப்பாங்க, அல்லது எஸ்சிங்க அதிகமாக இருப்பாங்க, முதலியாருங்க அதிகமாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு மைனாரிட்டி கையை சேர்ந்த 9 பேரை போட்டால் கடுமையான நடவடிக்கை அப்படிப்பட்ட தவறான பதிவுகளை மேற்கொண்டவர்கள் மீது எடுக்கப்படும். தயவுதாட்சணியே இல்லாமல் இது நடக்கும். பூத்து கமிட்டியில் உள்ளவங்கெல்லாம் தனித்தனியாக இருக்க வேண்டும். ஒருத்தர் வேண்டியவர் என்றால் அவருக்கு வேண்டியவரை போடக்கூடாது. இவர் தான் மாவட்ட செயலாளராக வர வேண்டும், இவர் தான் பாசறை செயலாளர் வர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு வேண்டியவர்களை, ஒரே ஜாதிக்காரங்களை அல்லது ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை போட்டு விடக்கூடாது. மிக முக்கியம். எல்லா குரூப்புக்கும் இடம் இருக்கிறது. 9 பேர் ஒரு ஏரியாவில் 3-4 குரூப் இருக்கலாம், முதலியார் குரூப் இருக்கலாம், நாடார் செட்டியார் குரூப் இருக்கலாம், அல்லது வன்னியர் குரூப் இருக்கலாம், எஸ்ஐ குரூப் இருக்கலாம். எல்லாருக்கும் பரவலான ரெப்ரசன்டேஷன் இருக்க வேண்டுமே ஒழிய ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள் டாமினேட் பண்ணுறது மேல்மட்டத்திலையும் இருக்கக்கூடாது, உயர் பதவியிலும் இருக்கக்கூடாது, அடிமட்டத்திலையும் இருக்கக்கூடாது என்ற கட்டாய உத்தரவு இருக்கிறது. அதை மனதிலே கொண்டு வந்து வைத்து நீங்கள் செயல்பட வேண்டும். இதெல்லாம் கட்டாய கருத்து. இன்டெலிஜென்ஸ் கண்டு இருந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு சிலர் பதவிகளை பெற்றிருப்பார்கள். கையூட்டு கொண்டு பெற்றுக்கொண்டு பதவிகளை பெற்றார் என்பதை குற்றச்சாட்டு, ஏராளமான குற்றச்சாட்டுகள் தமிழ்நாடு பூரா இருந்து எடப்பாடிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதை ஆய்கிறார், இன்டெலிஜென்ஸின் மூலம் ஆய்ந்து கொண்டிருக்கிறார். கடும் நடவடிக்கைகள் அப்படிப்பட்டவர் மேல்மட்டத்தாராக இருந்தாலும் சரி கீழ்மட்டமாக இருந்தாலும் எடுக்கப்படும் என்பதனையும் நீங்கள். ஆனால் கடைசியில் அவருக்கு ஆபத்து வரலாம். இன்டெலிஜென்ஸ் விங் அதை பண்ணிடும். எனவே நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், உண்மைகளை கண்டறியுங்கள், ஒற்றுமையோடு இருங்கள். குரூப் பாலிடிக்ஸை மறந்தால்தான் ரெட்டலையை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, அம்மாவை மனசில் வச்சுக்கோங்க, தலைவரை மனசில் வச்சுக்கோங்க, அவர் ரெண்டு பேர் வழியில் நடக்கிற எடப்பாடியாரை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், சண்டை வரும், மனைவிக்கும் கணவனுக்கும் கூட சண்டை வரும். ஆனால் உடனே மறைந்து விடுகிறதல்லவா? தாய் பிள்ளைகளுக்கு வருகிற சண்டை மறைந்து விடுகிறதல்லவா? அப்படி நினைத்து கொண்டு நமக்குள் இருக்கிற கருத்து வேறுபாடுகளை புறந்தள்ளிவிட்டு 26 வரை ஒரே உணர்வு, ரெட்டலையை அரியணைக்கு ஏற்ற வேண்டும். ரெட்டலை அரியணைக்கு வந்து எடப்பாடி முதல்வராகிவிட்டால் பிரச்சனைகளை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற நல்லெண்ணத்தோடு இணைந்து செயல்படுங்கள். நமது இணைந்து செயல்படுகிற அந்த மனப்பாங்கு பகைமையை தூரம் தள்ளிவிட்டு ரெட்டலையை மட்டும் மனசில் வச்சு செயல்படுகிற செயல்பாடுகள் எடப்பாடியாரை கட்டாயமாக முதல்வராக்கும். இதை நினைவில் கொண்டு பேசும். அம்மா எடப்பாடி தலைவருடைய புகழை தொடர்ந்து அரியணையில் இருக்க செய்ய அதை மனதில் வைத்து குரூப்பிசத்தையே மறந்துட்டு செயல்பட வேண்டும். அவ்வாறு நடத்தப்படுகின்ற கூட்டங்களின் விவரங்களை தலைமைக்கு தெரிவிக்க வேண்டும். மாவட்ட கழக செயலாளர்கள் தங்கள் மாவட்டத்தில் நிர்வாகிகளை நியமிப்பதற்கு தலைமைக்கு பரிந்துரை செய்யும் போது கழகத்தின் மீதும் கழக தலைமையின் மீதும் மிகுந்த விசுவாசம் கொண்டவர்களாக இருக்கிறார்களா என்பதனை ஆய்வு செய்து பரிந்துரைக்க வேண்டும். காரணம், பல இடத்துல வந்து என்றாங்க, நம்ம மாவட்டங்களுடைய பரிந்துரையே திமுகவோட தொடர்புள்ளவங்களுக்கு வந்துடுது. தமிழ்நாட்டிலே பூரா பரவலாக இந்த கொடுமை அறவே களையப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டால் அந்த மாவட்ட செயலாளருக்கும் பதவி போய்விடும், ஒன்றிய நகர கழகச் செயலாளருக்கும் கீழ்மட்ட பஞ்சாயத்து செயலாளருக்கும் பதவி போய்விடும் என்ற உத்தரவு ஒரு கட்டாய உத்தரவு. திமுக தான் நமக்கு தீய சக்தி, பர்மனண்ட் எனிமி என்பதனை வைத்துக்கொண்டு பணத்திற்காகவோ மற்றதற்காகவோ மறைமுக உறவோ திமுகவோடு இருந்தால் கண்டறியப்பட்டால் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்படுவது மட்டுமல்ல, ஆதாரங்களை நிரூபி அவர்கள் மீது வழக்குகளும் போடப்படும். அடுத்து.